மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க கரும்பு போன்றாய் நீலமாமேகம் போல நிற்க கின்ற சிலிர்த்து நிகரில்லா செல்வம் கொண்டான் மாலவன் மீது வைத்த மாய பொன் விழியிரண்டை மாதுனி என்னிடத்தில் இடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் மலத்தாயே நீலமாமலரை பார்த்து நிலையில்லாது அலையும் வண்டு நிற்பதும் பரப்பதும் போய் நின் விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமார் குழலி அந்த இருவிழி விழி சிறிது நேரம் என் வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தனை பார்த்தாலும் நாணத்தால் முகம் பூதைத்து நாளிலோர் பாகம் பார்ப்பர் பற்பல நினைத்த போதும் பாதி கண் மூடி பரம்பரை பெருமை காப்பார் பார் கடல் நீயும் அற்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன் மேனி அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு, பொழுது அந்த கண்ணை என்னிடம் திருப்பு தாயே இருமையும் செழித்து வாழ இகத்தினில் அருள்வாய் நீயே மது எனும் பெயரில் வாழ்ந்த மனமில அரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பிலாடும் அதிசய நீல மாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணலும் காலந்தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு பதுமனேர் முகத்தினே பதுமத்தில் உறையும் செல்வி பார்க்கடல் மயக்கும் கண்ணை பதியின் மேற்பாய்ந்த கண்ணை பேர்தெடு தென்மேல் வைத்தால் பிழைப்பன் யான் அருள் செய்வாயே பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையில்லா கமலத்தாயே கைடப அரக்கன் தன்னை கடிந்தனின் கணவன் மார்பு கார்முகில் அன்ன தோன்றி கருணை நீர் பொழியும் காலை மைதவள் தவள் மார்பில் வீசும் மயக்குறும் மின்னல் ஒன்று மயக்குவன் திருமால் பின்னர் மகிழ்வன் இன்று விழித்தான் என்று செய்திரும்சேன பிறந்து எங்கள் திருவென வளர்ந்த நங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய் கொய்தெடு விழியை என் மேல் கொண்டு வந்தருள் செய்வாயே கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமார் போரினில் அரக்கர் கூட்டம் புறங்கண்ட நெடியோன் தன்னை போரின்றி குருதியின்றி புறங் காண துடித்து வந்த மாறனை ஓக்குவித்த வாழ்து கமலனங்காய் மங்கினின் விழிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேரிய மாறன் உன்னை தேரென கொண்டதாலே திருமலை வேங்கடேசன் திறத்தினை வென்றான் என்றோ கூறிய விழியாய் ஒன்றன் குருவிழி தன்னை என்பால் கொண்டு வந்தால் யான் உய்வேன் கொடுத்தருள் கமலத்தாயே மந்திரம் உரைத்தாற் போதும் மலரடி தொழுதால் போதும் பாந்தருக்கு அருள்வேன் என்று மலர் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும் இகத்திலும் பரம் கொண்டாடும் இணையரு செல்வம் கோடி இல்லத்தின் நடுவில் சேரும் சந்திரவதனி கண்கள் சாடையில் பார்த்தால் போதும் தாய் விழிப்பட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும் எந்த ஒரு பதவி வேட்டேன் எளியனுக்கு அருள் செய்வாயே இகத்தினில் செல்வம் தந்து இயக்குவாய் கமலத்தாயே எத்தனை பேருக்கு கிட்டும் இறையருள் ஆன்ம சாந்தி இகமெனும் கடலில் விழுந்து எவர் பிழைத்தார்கள் நீந்தி தத்துவப்படியேயாவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியாலே பலவினை தணிந்து போகும் அத்தனை முயற்சி என்ன அன்னல் மாதேவி கண்ணில் அருள்மழை வந்தால் போதும் அகம் முக்தியாகும் இத்தனை சொன்ன பின்னும் இன்னும் தயக்கம் தாயே இல்லத்தை செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் நீயே நீருண்ட கண்கள் நிழலுண்ட கரிய கூந்தல் நேர்கொண்ட மாந்தர் வீட்டில் நிலை கொண்ட செல்வ பந்தல் சீர்கொண்ட அமுத செல்வி சில் என்ற காற்று பாய்ந்தால் சேர்கின்ற மேகத் தண்ணீர் சிதருண்டு பாய்வதை போல் கொண்ட பாவமேனும் வினை கொண்ட பாவமேனும் வேய் கொண்ட தோழி நாய் உன் விழி கண்டால் தீர்ந்து போகும் தேர்கொண்டேன் இல்லை செல்வமா புறவியாலே திருவருள் நீயே தே பெரும் கமலத்தாயே ஆக்கலும் அழித்தல் காத்தல் அருள் நின்ற இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி ஆக்கலில் வாணியாவாய் அழித்தலில் திருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில் துர்க்கையாவாய் தீ கொண்ட கரத்துநாதன் திருப்பராசக்தியாக திரிபுரம் ஏழு லோகம் புரிந்து நிற்பாய் வாக்குயர் கமல செல்வி வாடை நீ தென்றல் நீயே வளமென இரப்போர்க்கெல்லா வந்தருள் புரிகின்றாயே வேதத்தின் விளைவே போற்றி வினைப்பயன் விளைப்பாய் போற்றி சீதத்தா வரையே போற்றி செம்மை சேர் அழகே போற்றி பெண் புடையாய் போற்றி குளிர்ந்தமா மழையே போற்றி ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாத கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி அன்றலர் கமலம் போன்ற அழகிய வதனி போற்றி அலை கடல் அமுதமாக அவதரித் தெழுந்தாய் போற்றி குன்றிட அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி குளிர்ந்தமா மதியினோடும் குடிவந்த உறவே போற்றி மன்றத்து வேங்கடேசன் மனங்கவிர் மலரே போற்றி மாயவன் மார்பில் நின்று மயலன சிரிப்பாய்ப் போற்றி என்றைக்கும் நீங்காதாக இருக்கின்ற திருவே போற்றி எளியவன் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி தாமரை பலரில் நிற்கும் தளிரென்ன திருவே போற்றி தாமரை வதனம் கொண்ட தங்கமாமணியே போற்றி தாமரை கரத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி தாமரை கண்ணான் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி தாமரை போல வந்த தவமுனி தேவர்க்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயை செய்யும் திருவே போற்றி தாமரை கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி தாழ் மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி பெண்ணென பிறந்தாயேனும் பெரும் திறன் கொண்டாய் போற்றி விருகுவம் சத்தில் வந்த பீடுடை வதனம் போற்றி தன்னி வேங்கடத்தார் தழுவிடும் கிளியே போற்றி தத்தினி குளத்தில் ஆடும் தருணியே லக்ஷ்மி போற்றி சித்திர கொடியே போற்றி செம்மணி நகையே போற்றி ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் தங்கள் சேவை குயிலே போற்றி பத்தினி பெண்டிர் தம்மை பார்வையில் வைப்பாய் போற்றி பக்தருக்கு அருள்வாய் போற்றி பணிந்தனம் போற்றி போற்றி கண்களை பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி கமலப்பூ வதனம் போற்றி விழிகள் போற்றி மண்ணிலும் விண்ணுளோர்க்கும் பங்களம் நிறைப்பாய் போற்றி மண்டல இயக்கத்திற்கே மந்திரம் ஆனாய் போற்றி விண்ணவர் வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி விரிமலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி எண்ணியபடியே உன்னை ஏத்தினேன் போற்றி போற்றி இசைபட வாழ வைப்பாய் இலக்குமே போற்றி போற்றி மை வழி குவளை கண்ணாய் வர இலா திருவே போற்றி வானவர் மண்ணோர்க்கெல்லாம் வணக்கமாய் நின்றாய் போற்றி மெய்விழி விழி நாசி விழைத்திடும் இன்பம் போற்றி விரித்த மேற்புலனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி கை நிறை செல்வம் யாவும் கடை கண்ணால் அருள்வாய் போற்றி காக்கையை அரசனாக்கும் கை மலர் உடையாய் போற்றி செய்த தீவினையை எல்லாம் தீர்க்கின்ற நெருப்பே போற்றி சிறுமையை பெருமையாக்கும் திருப்பதம் போற்றி போற்றி மோகனன் துணையே போற்றி முழு நில வடிவே போற்றி மூவுலகங்கள் தேடும் முதற்பெரும் பொருளே போற்றி தேகத்தே ஒளியை வைத்த செம்மணி குன்றே போற்றி தீராத ஆசைக்குள்ளே திருவென நிற்பாய் போற்றி கணம் தொழுதால் கூட ஓடிவன் அழிப்பாய் போற்றி ஓர்ந்தமா மே கவண்ணன் சிரிப்பாய் போற்றி தாள்களில் பணிந்தே நம்மா தன்னருள் தருவாய் போற்றி தலை முதல் பாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி போற்றி கண் பட்டால் மனது பாடும் கார் குழல் அலையே போற்றி காதள ஓடும் கண்ணால் காசினி அளந்தாய் போற்றி வெண்பட்டால் அழகை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி வெண்மல்லிகை பூமாலை விளையாடும் தோழி போற்றி பண்பட்டார் இல்லாதார்த்தம் பக்குவம் அறிவாய் போற்றி பணிபவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி விண்முட்டும் ஞானம் பெற்ற வேதநாயகியே போற்றி வேயிரு தோளின் சக்தி விரித்தருள் போற்றி போற்றி மண்டல திசைகள் தோறும் மதகிரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலை கூந்தல் ஊற சர்வ நீராட்டி தாமரை பூவின் மேலோ தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றும் ஓர் தூய்மை நல்கி மறுவிழா பழிங்கின் மேனி மாசரத்துலங்க செய்யும் அண்டமான் தேவி அலை கடல் அரசன் பெண்ணே அறி கொள்ளும் காலை அடியவன் வணங்குகின்றேன் பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உரையும் பொன்னே பூஜைக்கே உரியோன் பூஜை புரிகின்ற காதர் செல்வி ஏவுமோர் உலகத்துள்ளே இன்மையான் ஒருவனே தான் இவனு இறந்த நிற்க இது ஒரு நியாயம் போதும் தாவு கடலை போல அலைகள் தன்னருள் பொங்கும் சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய மேவியமை தீர்ப்பேன் மெல்லிடை பூங்கோ நின் மின்னிடும் விழிகள் காண விழைந்தனேன் போற்றி போற்றி முப்புவி ஈன்ற தாயே சிரிப்பின் செல்வி மூவிரண்டொன்றாய் வந்த பிரம்மத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சோதி ஆனந்த அரும் அரும்பெறல் அன்னை பேரில் இப்பொழுது உரைத்த பாடல் எவர் எங்கு பாடினாலும் இப்புவி உலனால் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கிட்டும் நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாள் அவர் உயவார் உண்மை